அழுக்கெல்லாம் போக்குவதற்கிருப்போக்குறவர் சொல்லுவார் ஆண்டாட்டு தெரியாது முருகா ஆனா உன்னுடைய பார்வையானது முருகா

அழுது ஆண்டவருடைய புகழை எல்லாம் பாடி ரெண்டு சுட்டு கண்ணீர்னால ஆண்டவருடைய திருப்பாத நினைச்சுட்டா அது ஆண்டவனுக்கு ஒரு பெரிய முழுக்காட்டு அதுதான் உள்ளபடியான ஒரு அபிஷேகம் ஆண்டவருக்கு அருணுக்கு என்ன சொல்றாரு முருகா நீ உனக்கு அந்த பெரிய புண்ணிய தீர்த்தங்கள் தான் உனக்கு ஒரு பொருட்டு இல்லை ஆனா அடியவர்கள் உன்னை பாரி உங்க அந்த கண்ணில இருந்து ரெண்டு சொட்டு தண்ணீர் வகிறது அதுல உன்னுடைய பாதத்தை முழுக்காட்டி கொண்டு அந்த தண்ணீரை தடுமாறி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் வாங்கோ வருக வருக என்னிடத்தை வாங்கோ என்று வருக வருக என்று அறை கூறி அவர்களை எல்லாம் ஆட்கொள்ளக்கூடிய கருணை கடாட்சம் ஆண்டவனுக்கு இருக்கிறதுனால ஆண்டவனுடைய போய் எப்பொழுதுமே பாடல் அந்த ஆடி பாடி உடத்த ஒரு கருத்துக்கெல்லாம் சொல்லி தரது திருப்பவை கருணிகள் நாங்களுடைய அனுபவத்துல ఉన్న కొట్టి కొట్ కొట్టి ఎక్క తిరు ఎత్తుందో ఆ నమక ఇ ఉంద తరుతా కండితా ఎల్ తిరుతుందో ఎల్ అనుభూతిపా തെരുഭവിയും നമുക്ക് അനുമതി കൊടുക്കാതെ അത് കേക്കറവാക്കും അമതി കൊടുക്കും അത് സൂനയിൽ എല്ലാവട്ടെ ഒരു തരമേ തെരുപ്പൊഴുക ഉലകത്ത ശക്തി വായിച്ചത് അത് തെരുപ്പൊഴു

வுண்டகிரி உ வைவேல் அல்ல கரம்பின் மரமாலை மா மௌனத்தை உற்று உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒழுங்கே நிற்கலும் பூண்டோ என்னை மறந்திருந்தேன் இருந்தே உத்தவி உடம்பேன் முழுநாள் உடலால் உடலாய் பாடி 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 என்னுடைய மனமெல்லாம் மௌனத்தை அடைஞ்சது அந்த மௌன நிலையிலே நின்று உணர்ந்து உணர்ந்து அண்டவருடைய திருவிழையாளர்கள்லாம் ஞாபகம் வந்தது ஒருவருடைய நாமக்கள்லாம் ஞாபகம் வந்தது நின்று உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குளம் பூண்டு வேறு நினைப்பே கிடையாது வேறு ஒரு செயலுக்கும் வாசியே கிடையாது நிர்குணமான இருந்து என்னை மறந்திருந்தேன் நான் என்னோட வசூல் இருக்கிறதாக எனக்கு தெரியல தெரியலே விட்டது என்னோட உடம்பு இருக்கிறதாக அப்ப என்ன பண்றது தெரியுமா முழுகாண்ட உட்கார்ந்துக்கே போக்கும் உறவும் இரவும் பலரும் புறம்பும் வாக்கும் அறிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கணும் என்னை தமிழ்த்தத்தே அக்கும் தண்ணீசரும் சொல்றாள் ஆண்டவன் அருணவன் அருணகிரினார்கள் அருகினார்கள் தன்மை அனுபவத்தை சொல்லாமல் முழு மனித பாரு ஒரு இடத்துல அப்ப ஏதோ ஒரு வந்து ஒன்று மனசத்த

அந்த ஆனந்த அந்த ஆனந்தத்துல எப்பொழுதுமே நமக்கு எப்பொழுதுமே நிரந்தரமான ஒரு அமைதி நிரந்தரமான ஒரு ஆனந்தம் கஷ்ட சுக துக்கம் இல்லாத ஒரு வாழ் நடுத்தரமான ஒரு வாழ்வு எதையும் நல்ல இருக்கக்கூடிய ஒரு மன அமைதி மன நிறைவு ஏற்படும் அனைத்து நமக்கு சொல்லிக் கொடுத்திருந்த தத்து உபதேசங்கள் இந்த மாதிரி எவ்வளவு பொழுதா உன்ன உன்னை என் சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உறை ஒழித்து கோவில தரிசனம் பண்ண போனா அந்த வழியை எதற்காக தர்சனம் பண்ண போது தரிசனம் பண்ணியனும் உண்மையான தரிசனம் எப்பொழுது போனா முருகனுடைய விக்கிரவருக்கு முருகன் பார்க்கிறோம் முருகனுடைய அவிதாருக்கு பார்க்கிறோம் காரணம் என்ன எதற்காக கோவிலுக்கு போற மந்தகம் வரும் தினம் பிறகிட சந்தரம் உணர்ந்து கண்டு அறிவுல சந்தகம் தவிர இரண்டையும் சஞ்சலங்களை அறுத்து அம்புடைய பகன்களின் பெருமையை கவிமாறி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து சென்று சென்றுதும் தரம் தெரிந்த தனியாக சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து என் சிறந்த அழிந்து அழிந்து அழிய மெய்ச்சிந்தவரே என்று தரிசனிப்படையே நோய்கள்

சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழி செந்திலை உணர்ந்து உணர்ந்து கந்தனை அறிந்து அறிந்து அறிவியல் சென்று செருகும் தடம் சிந்தை எப்பொழுதுமே தனியாது கொந்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிந்தையும் அவை அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து மௌனமா இருந்து அண்டவன் தரிசனம் என்றது ரொம்ப விஷயம் சிந்தை அவிழ்ந்து உருளுக்க நிலையில் நிலையிலே தரிசனம் கிடைக்கணும் இன்றைய எல்லாம் அறுத்து அந்த நிலையில ஆண்டவருடைய தரிசனத்தை நமக்கு கிடைக்கணும் அந்த மாதிரி தரிசனம் கோவில் வந்து தரிசனம் பண்ணும் போது இவ்வளவு நமக்கு சொல்லித்தார் எந்த மாதிரி நிலையில நம்ம ஆண்டவருடைய தரிசனம் பண்ணணும் பூஜை பண்ணும் போது சொல்லுவார் தகட்டிச் சிவந்த கடம்பையும் என் நெஞ்சையும் என் தாரணிக்கே புகட்டி பணியை பணித்தருவார் பூஜை பண்ணும் போது என்னுடைய மனவர் என்னுடைய மனம் உன்னுடைய பாதாரம் இன்னத்தில் தான் விழனும் வேற இடத்துக்கும் போகக்கூடாது என்று நமக்கு மெடிடேஷன் தெரிவிக்கிற அழகான தத்துவ உபதேசங்கள் எல்லா தத்துவ உபதான் இருக்கு இதுல எல்லாரும் ஒண்ணுமே சங்கீதம் இருக்கு தாளம் இருக்கு தமிழ் இருக்கு அழகான தமிழ் இருக்கு நமக்கு வருங்கிற தத்துவ உபதேசங்களா இருக்கு வாழ்க்கைக்கு துறையாக இது இருக்கு எல்லோரும் சிறப்பு பார்க்க முடியாது கேட்டுக்கொள்றேன் பழிவு எல்லோரும் கருந்து திருப்பூர் இசை பாரவரையே கவலையா பெற வேண்டாம் அருண் சொல்வார் முருகன் ரொம்ப இசை பிரியம் அவருக்கு இசையில ரொம்ப ஆசை சங்கீதத்துல ரொம்ப ஆசை கீதமாகிய சுரலயம் கீதத்துக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய சுரங்களுக்கெல்லாம் ஆதாரமாக ஆலய ஆலயமாக ஆலயமாக இருக்கக்கூடியவன் ஆண்டவன் அருகே பாணம் வேல்வத்துல பாழனம் மாய்வருக்கு அப்படி இசைப்பிரியனா இருக்கக்கூடியவன் இசை பாரினா தான் அவனுக்கு சந்தோஷமும் இல்லை அரங்கு மரம் சொல்லுவார் திருப்புழை உடைப்பவரு படிப்பவர் மிடிப்பம் மிடிப்பரைனை ஜெயித்தரும் இசை பெரியன்னு என்று சொல்லுவார் திருப்புழை உரையாடினா கூட போறோம் அத பத்தி உரைத்தால் சொன்னா கூட போதும் அந்த படிச்சா போறோம் திருப்பொருளை உழைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடிப்பகன் இசை பிரியன் அவருடைய தரிசனத்தை இசை இசைப்பிரியனா இருக்கக்கூடியவன் முருகன் என்று சொல்ற அதனால இசையோடுதான் பாடணும் எனக்கு இசை வரலைன்னு கஷ்டமே பட வேண்டாம் திருப்பொருள் பக்கலை வாயார வாயாறு பாழா பாடினாலும் சரி படிச்சாலும் சரி ஆந்தவர் யாரோ கண்டிப்பாக கிடைக்கும் அதனால எல்லோரும் திருக்குறள் கற்றுக்கொள்ளும் எல்லோரும் திறக்குளும் பாழங்கும் அனுபவி முக்கியமா அமத்துவ அனுபவி எப்பொழுது என் வாழ்க்கைக்கு உறவு யாருக்கக்கூடியது எப்பொழுதுமே நம்முடைய உடல் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது மண்டவ சக்தியா இருக்கக்கூடியது அந்த அனுபவி அந்த அனுபவியதால் பாழப்படுங்க நான் அந்த உடையா ஆராதனம் முடிஞ்சு தீபாராதனை எல்லாம் முடிஞ்சு ஆண்டவருடைய பிரசாதங்கள் எல்லாம் அமைதியா வாங்கிட்டு போங்கும் ஃபர்ஸ்ட் ஃபுளோர்ல ஆண்டவருடைய பிரசாதம் எல்லாரும் இருந்து நிறைய சாப்பிட்டு போனோம் நிறைய ஏற்பாடு பண்ணிருக்கு இன்னைக்கு என்ன பதிவிட சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கு மணி ஒரு மணி தான் ஆறாது இன்னும் எல்லாம் முடிஞ்சுக்கிறோம் கீழ இருந்து எல்லோரும் அமைதியா எவ்வளவு அமைதியை நாம் கடைபிடிக்கிறோமோ அவ்வளவுக்காக அந்த ஆண்டவனுடைய அருள் நம்ம எப்போதுமே அதை உள்ளத்துல உணரக்கூடிய ஒரு செயல் ஏற்படும் அந்த அநீதியை நீடித்திருக்க முடியும் உங்களுக்குதான் கேட்டுக்கொள்கிறேன்